அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. First time நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு டெய்லி நான் போடுற வீடியோ வந்துடும். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மார்கழி கோலம் வந்து இன்றைக்கி வந்து மயில் தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். இது வந்து பாப்பா போட்ட கோலம், சின்ன பொண்ணு வந்து போட்ட கோலம். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. கோலம் போட்டுட்டு பசங்களுக்கு வந்து லஞ்சு தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். சிம்பிளாக இன்றைக்கி தான் நான் வந்து பண்ண போகிறேன். லெமன் ரைஸ் செஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து இந்த புதினா துவையல் கொஞ்சம் கொஞ்சம் புதினா இருக்குது, துவையல் பண்ணிவிட்டு உப்புமா வந்து குருணையும் சேமியாவும் சேர்ந்து தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். நல்லாயிருக்கும். கொஞ்சம் குருணை கொஞ்சமாக போட்டுட்டு சேமியா நிறைய கொஞ்சம் சேர்த்தோன்னா சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸும் போட்டு செய்யலாம். நான் இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு செஞ்சுருக்கேன். இன்றைக்கி சிம்பிளானது தான். ஏன்னா வந்து இன்றைக்கி சீக்கிரம் போன பாப்பாவுக்கு வந்து ஸ்கிரிப்ட் இருக்குது, சின்ன பாப்பாவுக்கு. பெரிய பாப்பாவுக்கும் வந்து சாங் இருக்குது. இந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் ஸ்கூலில் வந்து பண்ணுறாங்க. அதனால் கொஞ்சம் ரெடி பண்ணுற வேலை இருக்குது. அதனால் சிம்பிளான ரைஸ், சிம்பிளாக ஏதாவது வேலை இருக்குன்னா லெமன் ரைஸ் தான். பார்த்திங்கன்னா உப்புமா வந்து ரெடி ஆகிடுச்சி. ஃபஸ்ட்டு தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குருணையை போட்டுட்டு குருணை வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம சேமியா போடணும். ஏன்னா சேமியா டக்குன்னு வெந்துடும் இல்லையா, சீக்கிரம் வெந்துடும். அதனால் குருணையை கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சேமியா போடணும். பசங்களுக்கு வந்து லஞ்செல்லாம் கொடுத்து அனுப்பியாச்சுங்க. பாத்திரம் இவ்வளோ இருக்குது. ஏன்னா நைட்டு கொஞ்சம் பாத்திரம் நான் எடுத்து வச்சுருவேன். டிஃபன் பாக்ஸு இதெல்லாம் மட்டும் நான் தேவையானதை மட்டும் கழுவிட்டு மற்றெல்லாம் எடுத்து வச்சுருவேன். ஏன்னா தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்குது. அதனால் நான் எடுத்து வச்சுட்டு காலையில் வெளியில் போட்டு கழுவிடுவேன். சிங்க்லையும் ரொம்ப கசகசன்னு ஈரமாகுது, வெளியில் கழுவிக்கலான்னு சொல்லி நான் எடுத்து வச்சுட்டு காலையில் தான் இந்த டெய்லி பாத்திரம் கழுவி வெயிலில் வைக்கிற வேலை. அப்புறம் இதெல்லாம் வந்து கூட்டினேன். பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லா இலை ஃபுல்லாக நம்ம வீட்டில் தான் விழுதுங்க. இந்த பாக்கு மரம் இருக்குது இந்த சைடில், ரைட் சைடு உள்ள வீட்டில் அது விழும். பேக் சைடில் ஒரு சின்ன சின்ன இலை இருக்குது பாருங்கள். அது என்ன மரம்னே தெரியல. அவ்வளோ வந்து இலை விழும். டெய்லி கூட்டணும். இல்லைன்னா ஒரு மாதிரி கால் வைக்கிறப்ப நமக்கே பிடிக்க மாட்டேங்குது. ஏற்கனவே மழையில் ஒரு மாதிரி வந்து பாசி பிடிச்ச மாதிரி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இது வெயில் ஆனால் சரியாயிடும். தர அந்த பாசி அப்படியே உறிஞ்சு போயிடும். ஆனாலும் வந்து போகுதா என்னென்னு பார்க்கணும். இல்லைன்னா ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கழுவணும். இந்த இலைகளை எல்லாமே நான் வந்து கூட்டி கூட்டி வைக்கிற வேலை தாங்க. இந்த மாதிரி வந்து பக்கத்து வீட்டில் எல்லாம் சுற்றி வாழை இலை வேறு. இந்த பக்கம் உள்ள வீட்டில் வாழை மரம் வச்சுருக்காங்க. நல்லா காம்பவுண்டை ஒட்டி அந்த வாழை பூ இருந்துச்சுன்னா அது உதிர்ந்து கொட்டும். வாழை இலை அப்படியே மட்டையோட காஞ்சி இந்த பக்கம் அப்படியே தொங்கிட்டு இருக்கும்.
அது வந்து ஹவுஸ் ஓனர் இருக்கப்ப கரெக்டாக வச்சுருந்தாங்க. அவங்க இல்லை, இப்போ வீடை வாடகைக்கு விட்டதுனால அவங்க கவனிக்க மாட்றாங்க. பாத்திரம் எல்லாமே நல்லா கழுவி வெயிலில் வச்சு எடுத்தால் அவ்வளோ திருப்தியாக இருக்குதுங்க. வெயிலில் வைக்காமல் எனக்கு வீட்டுக்குள்ளே வச்சாவே பிடிக்காது. நல்லா காய வச்சு நம்ம பாத்திரத்தை எடுத்து அடுக்கி வச்சோன்னா நமக்கு நல்லது. பாத்திரமும் நல்லாயிருக்கும். எல்லாமே டம்ளரு முதற்கொண்டு கரண்டி முதற்கொண்டு. அடுத்து நம்ம வீட்டுக்கு வந்த புது வரவு அம்மி தாங்க. அம்மி வந்து நம்ம வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், வாங்கவே முடியலை. நம்ம இந்த வீட்டுக்கு வந்து 4 வருஷம் தாண்டிடுச்சு. வாங்கணும், எங்கே வைக்கிறது என்ன அப்படி யோசனையிலே இருந்தாச்சு. வண்டி வரப்பெல்லாம் சவுண்டு கேட்கும், நான் போவேன், திடீர்னு காணாம போயிடும். இங்கே டெம்போவில் எடுத்துகிட்டு வருவாங்க அம்மிக்கல் எல்லாமே. அதுதான் வந்து இப்போ எப்படியாவது வாங்கிடணும்னு சொல்லிட்டு வாங்கியாச்சுங்க. நல்ல நாளாக இருந்துச்சு, வாங்கியாச்சு. ஆனால் இதை வந்து இன்னும் கழுகலை, நம்ம அரிசியெல்லாம் போட்டு ரெடி பண்ணணும். அப்புறம் வந்து பின்னாடி கடப்பாக்கல் போட்டிருக்கேன், அதில் தான் வச்சுருக்கேன். அது வெயிட் தாங்குமா என்னன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. உள்ளேயும் வைக்க முடியாது, கீழேயும் வைக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல. அட்டைப்பூச்சி ஏதாவது ஏறுண்டு எனக்கு பிடிக்கல. அப்புறம் வந்து வெளியில் பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு உள்ளே ஸ்டவ்வெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. டெய்லி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அடுத்து ஃபஸ்ட்டு வேலை நமக்கு கிச்சன் வேலை தான். ஏன்னா கிச்சன் தான் நமக்கு அப்படியே தலைகீழாக மாறிடும். அந்த வேலையை முடிச்சிட்டோன்னா மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும், ஏதோ ஒரு பெரிய வேலை முடித்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம மற்ற வேலைகளை பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பாப்பாவுக்கு வந்து ஜடை போட்டிருந்தேன். அந்த ஒரு கிளிப்பை தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டான்ஸ்க்காக முடி வந்து இருக்குது, அடிஷ்னல் இருக்குது. டான்ஸ் அப்போ இவங்க வந்து பின்னிப்பாங்க. 2 இருக்குது. கிளாசிக்கலுக்காக பாப்பாவுக்கு வாங்கினது இன்னொன்று இருக்குது. அதை முடிக்க ஆசைப்பட்டு மேடம் வந்து வச்சு பின்ன சொல்லி, இங்கே பாருங்கள், இது நம்ம வீட்டில் பூத்த பூ தான். அதை வச்சுக்கிட்டு ரொம்ப ஆடிக்கிட்டு டான்ஸ் பண்ணிக்கிட்டு முடி ரொம்ப ஆசையாக இருக்குது. நான் சொன்னேன், நீ இன்னும் வளரல, வளர வளர உன் கூட சேர்ந்து முடியும் வளருமா, ஏன்னா எனக்கு முடி நீட்டாக வேணுமா அப்படின்னு. எல்லாருமே நம்ம சின்ன வயசில் இப்படி தான் முடிக்க ஆசைப்படுவோம். நானுமே சின்ன வயசில் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். இது ஒன்று ஒன்று பண்ணும்போது எனக்கு அதான் ஞாபகம் வரும். அதுவே போயிட்டு மேக்கப்லாம் போட்டுட்டு வந்து காமிச்சாங்க. அதில் வந்து பூவே வந்து வைக்க வேணாம்னு சொல்கிறாள். இன்றைக்கி நீட்டு ஜடை போட்டோன்னே பூ கேட்குறாங்க. டெய்லி வீட்டில் பூக்கிற பூ பறிக்கிறதே கிடையாது. அதனால் வந்து நான் இப்போ தான் கொஞ்சம் நிறைய பூக்கிறதுனால பறிக்க ஆரம்பிச்சிருக்கேன். மழை விட்டு இந்த பூவை பறிக்க சொல்லி நல்லா நீட்டாக வச்சு விட சொன்னாங்க. அழகாக இருந்துச்சு. நீட்டு ஜடை தான் நான் கிளிப்பை ஆட் பண்ணியிருந்தேன். மேட்டெல்லாம் வந்து ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா சர்ஃப் பவுடர் போட்டுட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி போட்டு ஊற வச்சுருவேன். அதான் ஊற வச்சுருக்கேன்.
ஈவினிங் வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் செய்யலை. ஏன்னா லெமன் ரைஸ் செய்யும் போதே புதினா கம்மியாக இருந்தது. நான் புதினா துவையல் பண்ணியிருந்தேன்னா அப்போ எனக்கு புதினா ரைஸ் கேட்டாங்க. புதினா கம்மியாக இருக்குமா, நான் துவையல் வந்து எடுத்துகிட்டு போங்க லெமன் ரைஸ்க்கு, ஈவினிங் நான் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் நான் வந்து அந்த குக்கிங் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். புதினா வந்து நிறைய வாங்கிட்டு வந்து வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து செஞ்சுருந்தேன். ஏன்னா இதுக்கு சேர்க்காம புளி மட்டும் சேர்த்து செய்யலாம். சாதம் கலர்றப்போ வந்து நிறைய வராது. அதனால் நான் வந்து வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் செய்கிறதுனால நைட்டுக்கு சட்னி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ரைஸ் வச்சு கிளறி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு தான் நான் சேர்க்குறேன். லஞ்சுக்கு ரைஸ்லாம் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொன்னால் வெங்காயம் தக்காளி சேர்க்க மாட்டேன். புதினா, இஞ்சி, பச்சை மிளகாய், கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுப்பேன், புளி, தேங்காய் போட்டுப்பேன். தேங்காய் போடும் போது நமக்கு கொஞ்சம் பேஸ்ட்டு நிறைய கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதை போட்டு அரைச்சி இந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக புளி வைப்பேன். அரைச்சி அதை நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து முந்திரி பருப்பு போட்டு கிளறி கொடுத்துருவேன். இது வந்து ஈவினிங் சட்னிக்கும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால நான், ஏன்னா உடனே இதெல்லாம் சாப்பிட போகிறாங்க, அதனால் இப்படி நான் வந்து பண்ணி கொடுத்தேன். எல்லாமே போட்டு வதக்கி நல்லா அரைச்சிடணும். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் போட்டு அரைக்கணும், காரம் நல்லா சேரும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தாளித்து நம்ம பசங்களுக்கு முந்திரி பருப்பு போட்டு கிளறி கொடுத்துடணும். பொடிசு பொடிசாக போட்டால் முந்திரி பருப்பு சாப்பிட்ருவாங்க, பெருசு பெருசாக போட்டால் தான் சாப்பிட மாட்டாங்க. தேவையான உப்பும் போட்டு நம்ம அரைச்சிக்கிட்டோன்னா நல்லா வந்து சாதம் கிளறும் போது நம்ம போட தேவையில்ல, நல்லா சேர்ந்துரும். அதுக்கப்புறம் வந்து சும்மாவே சாப்பிட முடியாது, அதனால் வத்தல் பொரிச்சு கொடுத்தேன். இந்த கலர் கலர் வத்தல் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சும்மாவே சாப்பிடுவாங்க. அந்த வத்தலும் நான் வந்து பொரிச்சு கொடுத்தேன். அதை வந்து சைடிஷ்ஷாக வச்சுக்கிட்டு சூப்பராக வந்து சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி வெரைட்டி ஏதாவது ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. மத்தியானம் கொஞ்சம் லைட்டாக சரியாக சாப்பிடலை, ஏன்னா லெமன் ரைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சேன். பனி நாளில் அதிகமாக லெமன் ரைஸ் வந்து டைஜஷன் ஆகாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சேன். ஏன்னா இன்றைக்கி கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்றதுனால லஞ்சு வந்து ஃபாஸ்ட்டாக சாப்பிடணும், டக்கு டக்குன்னு சாப்பிட்றணும், சீக்கிரம் முடிக்கணுன்றதுனால கம்மி கம்மியாக வைங்க அப்படிங்கிறாங்க. வீட்டில் தான் சாப்பிடுவாங்க, ஸ்கூலுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வைக்க சொல்லுவாங்க, சீக்கிரம் முடிக்கணும், ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால. அதனால் அதையும் முடிச்சுட்டு அப்புறம் ஸ்கூலில் ஒர்க்கர்ஸ் டே வர வைப்பாங்களா ஆன்ட்டி, அப்புறம் வந்து வேன் டிரைவர் அங்கிள், அவங்கள எல்லாருக்கும் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு கிஃப்டெல்லாம் நிறைய வந்து கொடுத்துட்டு பசங்களை எல்லாரையுமே வந்து அசம்பிள் பண்ணி உட்கார வச்சுட்டு அவங்கள பற்றி பேசுகிறது, அவங்கள பற்றி புகழ்ந்து பேசுகிறது, அப்படியும் இல்லாமல் அவங்கள மாதிரியே நடித்து காமிக்கிறது. அவங்களோட ஒருத்தொருத்தட்டு ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்கும், ஒருத்தொருத்தட்டு ஒரு மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்கும். அதனால் அவங்கெல்லாம் வந்து அவங்களோட ஸ்லாங் இருக்கும், பசங்களை எப்படி கொஞ்சுறாங்க அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அழகாக நடித்து காமிச்சாங்களாம். பசங்க வந்து சொல்லிட்டு ரொம்ப சிரிச்சிட்டு இருந்தாங்க. எல்லா ஆன்ட்டியுமே நல்லா பேசுவாங்க. நம்ம பேரண்ட்டு போனாலும் நல்லா பேசுவாங்க, நல்லா கவனிச்சுப்பாங்க. நம்ம ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுட்டு ஃபோன் பண்ணி பாப்பாவை பார்த்துங்க அதுன்னு சொன்னால் நல்லா கவனிச்சுப்பாங்க. அப்போ சில ஆண்டிலாம் அழவே ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த சந்தோஷத்தில் வந்து அழவே ஆரம்பிச்சிட்டாங்களாம். இந்த மாதிரி ஒர்க்கர்ஸை வந்து ஹாப்பியாக வைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். உங்கள் ஸ்கூலில் இது பண்ணுறாங்க. எல்லா ஸ்கூல்லையும் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல, வருஷா வருஷம் பண்ணுவாங்க. இவங்களும் நாங்கள் ஆன்ட்டி எங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஸ்கூல் ரீஓப்பன் ஆகும்ல, லீவ் முடிஞ்சு அப்போ கொடுத்துக்கலான்னு சொன்னேன். ஏன்னா பாப்பாவுக்கு பர்த்டே வருது. வேன் அங்கிள் கேட்டாங்களாம், பர்த்டேக்கு சாக்லேட் லீவில் வந்துருச்சு, சாக்லேட் தருவியான்னு. நாங்கள் ஸ்கூல் வர அன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வரேன் அங்கிள்னு சொல்லிட்டு வந்தேன்னு சொன்னிச்சு பாப்பா. அதனால் அங்கிள் ஆண்டிலாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, ஜாலியாக இருந்ததுன்னு சொன்னாங்க. ஆண்டிலாம் வந்து பசங்களுக்கு ஒன்றுன்னா நல்லா கேராக பார்த்துப்பாங்க. அவங்கள கண்டிப்பாக இந்த மாதிரி பாராட்டணும். டிரைவர் அங்கிளும் சேஃபாக கொண்டு போய் சேஃபாக வந்து வீட்டில் விடுறாங்களே, அவங்களும் பாராட்டணும். ரொம்ப ரொம்ப இது வந்து பெரிய விஷயம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ரோஸ் தான் ஃபஸ்ட்டு வந்து மொக்கு விட்டுருந்துச்சு. ஆனால் இந்த பிங்க் வந்து பூத்துருச்சு, முந்திட்டு வந்து பூத்துருச்சுன்னா அது பெரிய பூவில் மொக்கு வர்றதுக்கு லேட்டாகும் போல இருக்குது. அதில் வந்து ஒரு பூ பூத்துருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து அரும்பும் வந்து பூத்துருக்கு. இன்னும்
ஈவினிங் கொஞ்சம் கொஞ்சம் பறிப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் பறிக்காமல் விட்டுருவேன். அது பூத்து மலர்ந்து நல்லாயிருக்கும். மொட்டா தானே பறிச்சிருவோம், மலர்ந்து அழகாக இருக்கும். இன்றைக்கி டே இப்படி தான் எங்களுக்கு இருந்துச்சு. பசங்களோட lunchbox வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுலேருந்து வீட்டு வேலைகள் வரைக்கும். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.